துடைமே வீச்சருவா ஆளுயரா வீச்சருவாள் அங்காரமாய எடுத்து கண்கள் ரெண்டும் பொறி பறக்க காத்தா எழுந்து வாடா நீள விழி பொறி பறக்க

வரங்கொடுக்கும் எங்கள் ஆண்டவனை கருப்பையா தேடி தேடி அழைக்கிறோம் திருமுகத்தை காட்டும் ஐயா ஐயன் ஈழ நல்ல முகத்தழக இறந்து விளையாடும் ஐயா ஐய கண்ணன் கருத்தவனே காட்சி தர வேண்டும் ஐயா விளையாடி வந்திடப்பா எங்க வேட்ட கருப்பையா விளையாடுமையா துஷ்கர்களை பாய்ந்து விளையாடுமையா பாவிகளை கருவருக்கே சீரி எங்க சித்தாடுவோ ஏக ரு அப்படிப்பட்ட சீரு வரக்கூடிய குதிரையிலே சித்து விளையாடிய கருப்ப சுவாமி எப்படி வராது இவர் கோலர் அல்ல ஐட்டி ஐயா குளிக்க ಅಯ್ಯ ಮಲ್ಲಿಗೆ ಹೆಪ್ಪು ನಮಗ ಮದ್ದು ಗಮಗ ಮದ್ದು அங்க தருமே மன தூதாடா மன தூதாடா சும்மா அப்படி ஆண்டவர் வர சொன்னார் தனியா வருவாரா ஐயன் கூட்டையுடானே ஐயப்பழையுடனே

வர்றது மட்டுமா வேற யார அங்கே ஒன்பது கம்பளம் பதினெட்டு தொட்டியத்தை தகித்தோடு பரிபாடு செய்திடக்கூடிய அந்த தொட்டியத்தை அந்த சின்ன கொடுக்கும் வளங்குடுக்கும்டாம வேற யார வராங்க அங்க கருமனியா முத்துமுனி அங்க கருமுனியா முத்து முனி என் கருமுனி முத்து முனி கும்பமுனி வேதமுனி ஞானமுனி இப்படி என்று சொல்லக்கூடிய பலவிதமான இந்த எங்கள் ஆண்டவர் வருவார் என்று இந்த அவனியெல்லாம் காத்திருக்கேன் எங்கள் ஆண்டவர் கருப்பசாமி விளையாடி வந்தார் சொன்னா அவர் என்ன செய்வார் அவர் ஏறிடுவா ஐயா எழிடுவார் குறை மக்களுடைய குறைகளை எல்லாம் தீர்த்து எங்கள் ஆண்டவன் எதுக்கு ஆசைப்பட்டாரு இவன் குடிப்பா

என் ஆண்டனாகப்பட்டவர் காத்தாய் பறந்து வந்து கேட்டவருக்கு வரங்கொடுத்து கொடுத்து கீழ்த்தியான வாழ்வு கொடுத்து வேண்டுவோருக்கு வரங்குடுத்து நினைகளெல்லாம் தீர்த்து வைத்து மக்களுக்கு வரங்கொடுத்து கொடுத்து மங்களமாய் வாழ வைப்பார் எங்கள் கருப்பையோ ஐய கருப்பையல் ஐயா ஐய இந்த கரையுலத்தில் பார்ப்பவருக்கு உடுக்க இசையோடு காணக்கூடிய அனைவருக்கும் என்ன அன்னையர் தினம் தாய்களுக்காக இருக்கின்ற இந்த தினத்திலே இந்த அன்னையர் தினத்திலே அவர் நோயெல்லாம் தீர்த்து வைத்து வைத்து உங்களை காத்திடுவார் நோயெல்லாம் தீர்த்து வைத்து தாய் போலே காத்திடுவார் அல்லும் பகலும் அறுபது நாளையும் ஏமோ சாம எந்தெந்த வேலையும் அஞ்சாலே என்று சொல்லி ஆதரவு கரம் கொடுத்து ஓ பக்கத்திலே துணை ஐயா ஐய துணை இருப்பான் பாண்டோடே ஐயா பாங்குடனே எங்க தூரே ஒன்னா வருந்துகின்றே la pues, la vamos.